ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் அந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டரும் சேர்த்தி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீடைல் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டுருக்கக்கூடிய டிராக்டரு ஃபார்ம் ட்ராக் ஆட்டம் டுவெண்ட்டி சிக்ஸ் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரு இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க முந்நூற்றி அறுபது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டருங்க இருபது பிளேடு கொண்ட கோமதி ரொட்ட வேட்டருங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே இன்னுமே முக்கால் அளவுக்கு கத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க கரோட்டோவேட்டரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க முந்நூற்றி அறுபது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்தி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஓபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர்கார்ட்ட இருக்குதுங்க இந்த டிராக்டரு இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்ற அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்டில் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சானம்லாம் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்